வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று தீபாவளி முடிஞ்சு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பீங்க. இன்னிலேருந்து வேலையை ஆரம்பிக்கணும். இன்றைக்கி டியூஸ்டே. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வினோத்னு பார்ப்போம்.
இந்த ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து முகரத் ட்ரேடிங் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
நான் வந்து அதை போய் இப்போ ரிசர்ச் பண்ணேன். இது ஸ்டாக் மார்க்கெட்னால வந்ததா இல்லாட்டா அது ஆக்சுவலி நமக்கு ஏதாவது ட்ரெடிஷன் இருக்கான்னு. அந்த ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சேன்னா, நம்ம ஏன்ஷியன்ட் இந்தியாவிலே இது ஒரு ட்ரெடிஷனாக இருந்திருக்கான்.
ம்
இது வந்து ஏன்ஷியன்ட் இந்தியாவில் அஸ்ட்ரானமி அஸ்ட்ராலஜி ட்ரெடிஷனில் முகரத்னு special time period determined by planetary alignments தான். At the moment of cosmic energy is most favourable for beginning something new.
ஆமாம்.
ராஜாங்க, மர்ச்சன்ட்ஸ், ஹவுஸ் ஹோல்டர்ஸ்லாம் வந்து புது வெஞ்சர் ஸ்டார்ட் பண்ணதான், எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும்னா இன்னைக்கு ஆரம்பிப்பாங்களாம். நம்ம ட்ரேடர் கேரவேன்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அக்ரிமெண்ட்ஸ், நாடு அக்ரிமெண்ட்லாம் இன்னைக்கு தான் கையெழுத்து போடுவாங்களாம். கல்யாணம் எல்லாமே இன்னைக்கு தானா. வீடு ஹவுஸ் வார்மிங் கூட. ஆனால் ஏன் இதுனா, இது வந்து ராசிக்கா இல்லையா, இது வந்து ஹார்மனி வித் டைமா அப்படின்னா என்ன அர்த்தம்?
பஸ் இப்போ வந்து என்னென்னா, if you believe in astrology, the planets are ideally placed.
எல்லாரும் அஸ்ட்ராலஜி பிலீவ் பண்ணுறவங்க.
ஓகே, அதில் வந்து இது ideal time for doing Lakshmi puja.
ம்.
இவன் வந்து நார்த் இந்தியன்ஸ் ட்ரேடர்ஸ் எல்லாம் லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க. ஆஸ்பீஷியஸ் டைம்.
ம்.
இந்த ஆஸ்பீஷியஸ் டைமில் நீ என்ன ஆரம்பித்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறது.
ம். ம்.
கல்யாணம் இதெல்லாம் வந்து depends on the birth of the two people who are getting married.
யார் கல்யாணம் பண்ணீங்களோ அவங்க நேரம், இந்த நேரத்தில் பிறந்தாங்க, இங்கே பிறந்தாங்க.
அவங்க நேரத்தை தனி. அவனுக்கு இது ஆஸ்பீஷியஸாக இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் ஜென்ரலி ஃபார் ஹியூமனிட்டி இது ஒரு ஆஸ்பீஷியஸ் பீரியட்.
ம்.
புது பிகினிங் நீங்கள் பண்ணீங்கன்னா இது அப்படியே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம். இது ஏன் நான் யோசிக்கும்போது எனக்கு என்ன புரிய வந்ததுன்னா, மெயின் ரீசன் ஏன் நம்ம இது தேடிட்டு போகிறோன்னா, நமக்கு வந்து லைஃப்பில் வந்து uncertainty இருக்குது. நம்ம லைஃப்பில் வந்து என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல. ஸோ இதுமாரி ஏதாவது கொஞ்சம் தோச்சுண்டோன்னா ஒரு லக்கு கிடைக்குமே.
அப்படி கடவுளுங்கிறதே வந்து என்ன தெரியும்ல, கடவுளுங்கிற நம்ம நம்புறதே வந்து uncertainty என் பண்ணுறது தான்.
தெரியாது.
Since we are the only animal who knows there is a past, there is a knows there is a future and there is a present.
ம். ம்.
All animals know only present. They don't know the future, they don't know the past.
ம்.
Since we know the future and the past, நம்ம வந்து uncertainty நம்மளால் தாங்க முடியாது. Because the whole world is uncertain. நீ கீழே இறங்கினா ரைட் ஹேண்ட் சைடில் போறியா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போறியான்னு பொறுத்து இருக்குது.
ம்.
You can have two alternate views of the same day. நீ இப்படி போய் இப்படி போய் லைஃப் இப்படி போகிறது, இந்த சைடில் இறங்கி வேற நடந்து லெஃப்ட் இப்படி போகிறது. ஸோ uncertainty-யை நம்மளால் டீலே பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம் சப்போஸ் நான் அரைக்குறையாக படிக்கிறவனாக இருந்தேன்னா, நீ பாஸாக ஃபெயில் ஆகுற டென்ஷன் என்னை சாவடிச்சிடும். நான் ஒரேடியாக ஓஹோ படிக்ஸ் பார்ட்டினா நான் ஃபஸ்ட்டாக செகண்ட் ரேங்காக தேர்ட் ரேங்கான்னு என்ன படுத்தும். ஸோ அந்த uncertainty சால்வ் பண்ணதுக்கு தான் கடவுள்னு ஒருத்தரை வச்சுருக்கோம்.
ஃபெயில் ஆனது தான் பெஸ்ட் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் சொல்றது வந்து என்னங்கன்னா, அரைகுறையாக படித்தோன்னா நல்லா பண்ணுவோமா இல்லையான்னு பயம் இருக்கும். நல்லா படித்தோமா ஃபர்ஸ்ட் வருதோ செகண்ட் வருதோ, ஒழுங்காக படிக்காமல் மக்கா இருந்தோம்னா ஃபெயில் ஆகிட்டோம், ஜாலியாக ஃபெயில் ஆகிட்டோமே அப்படின்னு இருக்கலாம்.
அப்படின்னு வீட்லேயே இருக்குன்னா நீ வேலைக்கும் போக வேண்டாம், ஒன்றும் பண்ண.
அன்சர்டனிட்டியே கிடையாது. ஏதாவது செஞ்சாதானே uncertainty வரும்.
அது வந்து ஃபைனல் அன்சர்டனி அதுதானே. என்ன வேலை கிடைக்கும், என்ன பண்ணுவோம், வேலை இல்லாமல் எப்படி சோறு திம்ப, இதெல்லாம் ப்ராப்ளம். ஸோ இப்போ எப்படி வாழ்க்கையை நடத்த போகிறேங்கிறதே உனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அன்சர்டினிட்டியில எஸ்கேப் பண்ணவன் எவனுமே கிடையாது. நீ ஹியூமனாக பண்ண யார்?
இருக்கார், ஒருத்தர் இருக்கார், நம்ம டயாஜினிஸ் இருக்கார்.
ஆமாம், ஹியூமனாக நீ பிறந்தேன்னா அன்சர்டனிட்டிங்கிறது கம்பல்சரி, ரைட்டா? அந்த அன்சர்டனிட்டியை டீல் பண்ண முடியாமல் தான் நீ வந்து கடவுள்னு ஒருத்தன்ட்ட போய் எல்லாத்தையும் கடவுள் தலையில் கட்டிட்டு எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதனால தான் கிருஷ்ணன் சொல்லுவான், எல்லாத்தையும் என் பேரில் போட்டு நீ பண்ணுறதை பண்ணுமா. You are afraid to act, you can might put என் பேரை போட்டு நீ ஆக்ட் பண்ணுமா.
I like that philosophy sir.
ஆமாம், so you can blame Krishna for doing whatever it is. அதுதான் பக்தி மார்க்கம். ஸோ நீ என்ன பண்ணுவ, நான் ரெஸ்பான்சிபிள் இல்லை ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிறதுக்கு, பெருமாள் தான் ரெஸ்பான்சிபிள். நான் பாஸ் பண்ணுறதுக்கு பெருமாள் ரெஸ்பான்சிபிள், வந்து நான் ரெஸ்பான்சிபிள்.
நான் படிக்காமல் இருக்கிறது வந்து பெருமாள் ரெஸ்பான்சிபிள்.
அதனால எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், என் லைஃப் டேர்ன் அரவுண்ட் ஆகணும் அப்படின்னு. எப்போது நீ கோவிலுக்கு யார் போகிறான்னு பார்த்தேன்னா, கல்யாணம் ஆகலை, உடம்பு சரியில்லை, ஏதாவது ஜோசியம் சொல்லி எனக்கு டைம் சரியில்லைங்கிறவன் தான் கோவிலுக்கு போவான்.
ஏன் சம்பாதிக்க தான் போகிறாங்க.
Very few people, very few minor சும்மா கோவிலுக்கு டெய்லி போயிட்டு வருவோம்னு கோவிலுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப கம்மி. நம்மளுக்கு ஏதாவது தேவைன்னா தான் நம்ம கோவிலுக்கு போவோம், பேரம் பேசுவோம். ஸோ அது வந்து because அன்சர்டனிட்டியை we cannot handle. So அன்சர்டனிட்டியை handle பண்ணுறதுக்கு நம்மளை ஹெல்ப் பண்ணுறவர் தான் கடவுள். ஸோ that you can ரெஸ்பான்சிபிலிட்டியை court stand எடுத்து அவர்கிட்ட கட்டிடலாம்.
ஆமாம்,
பாஸ் ஆகிட்டாருன்னா அவருக்கு இன்னும் நீ இல்லை ஜிலேபியிலலாம் வச்சுட்டு நீயே சாப்பிட்ருவ. பிரசாதமாக வச்சுட்டு சரி உனக்கு வச்சேன்னு சொல்லி நீ எடுத்து சாப்பிட்ருவ. ஊற்றிக்கிச்சுன்னா திரும்பி அந்த கடவுள் மேலே ப்ளேமாக போட்டு அந்த கௌரவம் போயிடுவோம்.
அந்த கடவுள் தப்பு, வேற கடவுள்கிட்ட போகணும். ஆமாம், நம்ம தப்பான கடவுள்கிட்ட போயிருக்கோம், நம்ம கரெக்டான கடவுள்கிட்ட அந்த தெருவுகிட்ட போய் அந்த சாமி கிட்ட வேண்டிக்காம இந்த தெருவில் போய் இந்த, ஆமாம், ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு சொன்னார், இந்த சாமி கிட்ட படிச்சதுன்னா மேத்ஸ் பாஸ் பண்ணான், 10 out of 10 வாங்கினான்.
இந்த சாமிகிட்ட வேண்டிக்கணும். ஆமாம், அதால் இந்த சாமிகிட்ட போகணும்.
ஆனால் அந்த ஆப்ஸ்டிக்கல்னால தான் நீங்கள் எல்லாம் வேங்கிறீங்க.
தி அன்சர்டன்
ஆனால் uncertainty தான் ஆப்ஸ்டிக்கலாகவே தான் இருக்குது வாழ்க்கையில். பிக்கஸ்ட் ஆப்ஸ்டிக்கலே வந்து அந்த uncertainty தான். அதை காங்கரே பண்ண முடியாது.
அந்த இன்னும் there are people, இப்போ ரமண மகரிஷினா கான்கர் பண்ணார். That is ப்ரெசென்ட்லேயே தான் இருக்கிறது, ஃப்யூச்சரை பற்றி கவலையே படுறது இல்லையா?
ஆமாம், ஏன்னா அவர் வந்து ஒன்றுமே வேண்டாங்கிறாரு. அதுமாரி வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? நீங்கள் வந்து துணி வேண்டாம், நீங்கள் ஃபோன் வேண்டாம், நீங்கள் கல்யாணம் வேண்டாம், நீங்கள் வீடு வேண்டாம், நீங்கள் வாசல் வேண்டாம், இந்த சாப்பாடு என்ன கிடைக்குதோ சாப்பிட்றேன், சாப்பாடு இல்லாட்டா சரி பட்னியாக இருக்கேன் அப்படின்னு எப்படி இருக்க முடியும்? அதான் only way of being conquering uncertainty. Diogenes மாரி, ரமண மகரிஷி மாரி நான் வந்து ஒன்றுமே தேவையில்லை எனக்கு அப்படின்னா மனிதனே இருக்க முடியாது.
ஆமாம், ஒன்றுமே தேவை. ஆமாம்,
ஆசைன்னு ஒன்று இருக்காமல் எப்படி வாழ முடியும்?
ஆசைங்கிறது தான் எண்டு. உன்னோட ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரக்ஷன் பாயிண்டே டிசைர் தான். Desire is the root cause of all evil, Buddha சொன்ன மாதிரி. If you have, அப்புறம் what is justified desire, unjustified desire, ரைட்டா?
ம்
So whereas desire for progress இல்லைன்னா உலகமே உருப்படாது. So innovation and invention happens when you have desire to change the existing world order. So desire is important.
ம்
But எந்த இடத்துல டிசைரு கரெக்டான டிசைராக இருக்கு? டிசைருக்கும் லஸ்ட்டுக்கும் அங்கே தான் வித்தியாசம். Desire, lust, greed.
ம்
Lusting for something which is not yours, being greedy for what you do not have. டிசைருங்கிறது I will work for it and I will get தேருங்கிறது தான் டிசைர்.
அதான எல்லாம் பர்சனல் ஜட்ஜ்மெண்ட் தானே. What I think is lust, you may think is desire.
அது இல்லையே, சொசைட்டல் ரூல்ஸ் இருக்குல்ல.
சரி, ஸோ uncertainty அண்ட் இதுமாரி டிசையர், வாண்டிங், இதான் ஃபியூவலிங் ஃபார் சக்ஸஸ்.
சக்ஸஸும் இதுதான். உன்னோட சக்ஸஸும் இதில் தான் வரும், உன் அழிவும் இதில் தான் வரும்.
சரி.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.